வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பி விஜயன். அப்பா பேர் பழனி, அம்மா பேர் பொன்னாயி. ஊர் வந்து தும்பிப்பாடி. கன்னி லக்கணங்க. மிதுன ராசி, மிருகசீரிடம் பாதம் 3ங்க. டேட் ஆஃப் பர்த்து 28/4/1990. நேரம் 5:25 PM. பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம். சுத்த ஜாதகங்க. சுத்த ஜாதகம். தம்பி பாருங்க, இப்படி தான் இருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா காக்கா தலை அம்மன் குலதெய்வங்க. அண்ணனுங்க 2 பேருங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பூமி வந்து 3 ஏக்கர் இருக்குங்க. 2 வீடு இருக்குது. சுத்த ஜாதகம். தம்பி படித்தது வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்காப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, மற்ற விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும். நாடார் சமுதாயத்துக்கு நம்மளோட இந்த லிங்கை பரப்புங்க. உண்மையான பயனாளிகளே கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. வாழ்க வளமுடன்.